ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த காணொலி பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, விழுப்புரத்திலிருந்து செஞ்சியை நோக்கி போகிற வழியில் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த இடம் வந்து எதற்காக அமைக்கப்பட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலகட்டத்தில் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறாங்க அப்படின்னா தொலைவு அதிகமாக இருக்கும். இப்போ நம்ம பேருந்தில் போகிறோம், டூ வீலரில் போகிறோம். அந்த காலகட்டத்தில் எதுவுமே இல்லை இல்லையா, நடந்து போவாங்க, இல்லைன்னா குதிரை மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்போ போகும்பொழுது இளைப்பாறத்துக்காக இந்த இடம் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. இந்த இடத்த பார்க்கும்போது புதர் மண்டி இருக்குது. அதாவது ஒரு அந்த காலத்தில் இருக்கிற பொக்கிஷம் இதெல்லாம் நம்ம பாதுகாக்க வேண்டிய முக்கியமான இடங்கள்ல இதுவும் ஒன்று. ஸோ நம்ம வந்து இது நம்ம ஊரில் இருக்கிறதுனால இது கேப்பாரற்று கிடக்கு. ஓகேவா, இதுவே வெளிநாட்டில் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த இடத்த பராமரிச்சிருப்பாங்க. செங்கற்களை பயன்படுத்தாமல் முழுக்க கருங்கல்லாலேயே ஆன இந்த மண்டபம் வந்து அவ்வளோ அழகாக இருக்குது. அந்த காலகட்டத்தில் குதிரை வீரர்கள், அதுக்கப்புறம் படை தளபதிகள், அரசர்கள்லாம் இருந்த இந்த இடம் இப்போதைக்கு இப்படி தான் இருக்குது. எப்படி இருக்கு பாருங்கள். பேருந்தில் போகும்போது அதிகப்படியான இடங்களை இந்த மாதிரி பார்த்துருக்கேன். ஸோ நம்ம ஊரில் இருக்கும்பொழுது நம்ம வந்து சும்மா இருக்கக்கூடாது இல்லையா? ஸோ அதனால தான் இந்த video காணொலி பதிவு. ஸோ நம்ம ஊர்லேயும் இந்த மாதிரி இடங்கள் இருக்குது. ஸோ நம்ம வந்து பாதுகாக்கணும். இந்த இடத்த நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு எதுவும் சேதப்படுத்தாமல் ஸோ பார்த்துட்டு வரமா அப்படியே இருக்கணும். அந்த இடத்துல போய் பாட்டில் ஓடு உடைக்கிறது அந்த மாதிரி செயல்களை செய்யக்கூடாது. இப்போ நீங்கள் பார்க்குற ஒவ்வொரு கல்தூண்லையும் பார்த்தீங்கன்னா 4 பக்கங்கள் இருக்குது. அந்த 4 பக்கத்துலேயும் ஒவ்வொரு சிற்பங்கள் வந்து செதுக்கப்பட்டிருக்கு. மண்டபத்தோடைய பழமைன்னு பார்த்தீங்கன்னா 1000 வருடங்களுக்கு மேலே அதிகமாக தான் இருக்கும். இந்த மாதிரி இடத்தெல்லாம் வந்து அரசாங்கம் வந்து கவனத்திற்கொண்டு மறுசீரமைப்பு பண்ணணும். ஸோ பண்ணி நம்ம வந்து எவ்வளோ சுற்றுலாலாம் போகிறோம் இல்லையா, சுற்றுலா இந்த அதை பார்க்குறோம் இதை பார்க்குறோம். ஆனால் இந்த மாதிரி இடத்த வந்து பார்க்கணும். அந்த காலத்தில் இப்போ நடப்பயணம் வரும்பொழுதுலாம் இந்த இடத்துல தங்கினாங்க, இந்த மாதிரி போனாங்கன்னு சொல்லிட்டு வரலாற்றை புதுப்பிக்கணும். ஓகேவா, வரலாறு இந்த மாதிரி இருக்க அழிந்து போன வரலாறை நம்ம மீண்டும் புதுப்பிச்சு வருகின்ற சந்ததிக்கு நம்ம வந்து சொல்லணும். இந்த மாதிரிலாம் இடம் இருக்குது, இப்படிலாம் வாழ்ந்தாங்கன்னு சொல்லிட்டு நம்ம வரலாற்றை நம்ம தெரிஞ்சுக்கணும். எந்த ஒரு இனமும் வரலாற்றை தெரிஞ்சுக்கல அப்படின்னா அந்த இனம் வந்து அழிவின் பாதையை நோக்கி போகும். அது வந்து வரலாற்று உண்மை. அதனால் நம்ம வரலாறு நம்ம தெரிஞ்சுப்போம். நம்ம முன்னோர்கள் வாழ்ந்தாங்க, நம்ம முன்னோர்கள் எப்படியெல்லாம் ஓவியங்களை வரைஞ்சிருக்காங்க, கல்லில் செதுக்கியிருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம வரலாற்றை நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த ஓவியங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கல்லில் செதுக்கப்பட்டிருக்கு. இந்த செதுக்கப்பட்ட இந்த வடிவங்கள்லாம் வந்து எதில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த கல் தூணு இந்த பார்த்தீங்க இல்லையா, 4 பக்கத்துலேயும் ஒவ்வொரு சிற்பங்கள் வந்து செதுக்கப்பட்டிருக்கு. இந்த மண்டபத்து பக்கத்துல ஒரு 10 அடி தள்ளி போனீங்க அப்படின்னா வற்றிய ஒரு குளம் ஒன்று இருக்குது. இதெல்லாம் வந்து அரசாங்கம் கவனத்திற்கொண்டு இந்த இடத்தெல்லாம் வந்து சீரமைக்கணும்னு சொல்லிட்டு நம்மளுடைய சின்ன ஒரு வேண்டுகோள். இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரத்துலேருந்து செஞ்சியை நோக்கி போகிற வழியில் இருக்குது. நம்ம போகிற வேகத்தில் இதெல்லாம் கவனிச்சிருக்க மாட்டோம். இனிமேட்டு போகிறீங்க, அந்த சைடு போகிறீங்கன்னா இந்த இடத்த கவனிச்சிட்டு போங்க. இந்த காணொலி பதிவில் பழமையை மீட்டெடுக்கிறதுக்காக ஒரு சின்ன ஒரு காணொலி பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த காணொலி பதிவில் இன்னும் நல்ல ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.